தீபாவளி வெடி வெடிக்கிறது போல கிடையாது. இப்போ தீபாவளிக்கு வெடி வெடிக்கிறதே காலம்பரம் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் வெடி, சாயந்தரம் 6லேருந்து 8 மணி வரைக்கும் தான் வெடிக்கணும்னு கண்டிஷன் போட்டு வச்சிருக்கிறான். ஒரு நாட்டு மேலே நம்ம வந்து ஆயுத தாக்குதல் நடத்த போகிறோம், போர் போட போகிறோம்னு சொன்னால் அந்த நாட்டினுடைய பலம், அந்த நாட்டினுடைய பலவீனம், அந்த நாட்டுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட்டுக்கு வருவா. திறக்கிற நேரத்தில் திறக்க மாட்டோம், திறக்கக்கூடாத நேரத்தில் திறப்போம். அப்போ அவனுடைய விவசாய பணிகளை அவன் திட்டமிட முடியாது. விவசாயம் பாதிக்குள்ளாகும். விவசாயம் பாதிக்குள்ளானா உள்நாட்டில் பிரச்சனை ஏற்படும், பணவீக்கம் அதிகரிக்கும், உணவுப் பொருட்களின் விலை அதிகரிக்கும். அதனால் பாகிஸ்தானில் உள்நாட்டு கலவரம் ஏற்படும். அந்த அரசாங்கம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வந்து நம்மள்கிட்ட காலில் வந்து விழுந்து ஆகணும். அதற்கான சூழ்நிலை உருவாக்க தான் நம்ம பின்னாடியிலேருந்து அடித்தா என்ன பண்ணுவான்? இராணுவத்தை மூவ் பண்ண முடியாது. INS விக்ராந்தை கொண்டு போய் சிந்து நதிக்கிட்ட வச்சாங்க. ஸோ எல்லா ஃபோர்ஸையும் கொண்டு வந்து அங்கே நிப்பாட்டினான். திரும்பி வந்துருச்சு. திரும்ப எல்லா ஃபோர்ஸையும் இந்த பக்கம் கொண்டு வர்றான். இதற்கெல்லாம் அவனுக்கு செலவு பிடிக்குது. அந்த செலவை சமாளிக்க முடியாமல் அவன் திணறுவான். இன்னைக்கு பஹல்காம் தாக்குதல் குறித்து உதயநிதியும் பேசல, முதலமைச்சரும் பேசல. உதயநிதி எங்க இருக்காருன்னே தெரியல. அடுத்த சிஎம் அவரு அப்படிதான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதை பத்தி ஒரு வார்த்தை பேசல. நீட்டை நீக்கிடுவோம், ரகசியம் தெரியும் நாங்க. அப்பனும் மூணு மாறி மாறி நீட்டை நீக்கவே இல்லை. நேற்று வரைக்கும் நீட் எக்ஸாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் 10 வருஷம் நடக்கும், இன்னும் 100 வருஷம் ஆனாலும் நீட் தேர்வு நடக்க தான் போகுது. இவனை உச்சநீதிமன்றம் போய் தான் அதுக்கு பரிகாரம் தேடணும். உச்சநீதிமன்றம் இவனை போக மாட்டோம்னா போனால் செருப்பால் அடித்து அனுப்பிட்டு உச்சநீதிமன்றம்.
சார், பாகிஸ்தானில் நடந்த தாக்குதலுக்கு மத்திய அரசு தரப்புல இருந்து பெரிதாக வந்துட்டு பதிலடியே இல்லை. கிட்டத்தட்ட தாக்குதல் நடந்து பார்த்தீங்கன்னா, பஹல்காம்ல தாக்குதல் நடந்து 26 பேர் உயிரிழந்து 13 நாட்கள் ஆகிவிட்டது. இன்னமும் பார்த்தீங்கன்னா மோடி அரசாங்கம் வந்துட்டு பெரிதாக வந்துட்டு இது நடவடிக்கை எடுக்க கிடையாது அப்படின்னு சொல்லி வரக்கூடிய விமர்சனத்திற்கு உங்களோட கருத்து என்ன சார்?
பைத்தியக்காரங்க சார் இப்படி ஒரு விமர்சனத்தை வைப்பாங்க. நானும் நிறையா சமூக ஊடகங்களில் பார்க்குறேன். இது வந்து ஒரு பேச்சுவார்த்தையிலே இருக்குது. இது வந்து அவங்களை அடிக்கலாம் மாட்டாங்க, சும்மா பேசிக்கிட்டே இருக்காங்க பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பாலக்கோட்டில் நடந்த தாக்குதல் 12 நாள் கழிச்சு தான் ரியாக்ட் பண்ணோம். கரெக்டுங்களா? இது வந்து தீபாவளி வெடி வெடிக்கிறது போல கிடையாது. இப்போ தீபாவளிக்கு வெடி வெடிக்கிறதே காலம்பரம் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் வெடி, சாயந்தரம் 6லேருந்து 8 மணி வரைக்கும் தான் வெடிக்கணும்னு கண்டிஷன் போட்டு வச்சிருக்கிறான். ஒரு நாட்டு மேலே நம்ம வந்து ஆயுத தாக்குதல் நடத்த போகிறோம், போர் போட போகிறோம்னு சொன்னால் அந்த நாட்டினுடைய பலம், அந்த நாட்டினுடைய பலவீனம், அந்த நாட்டுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட்டுக்கு வருவா, அந்த நாடு நம்ம தாக்கினா யார் நமக்கு எதிரியாவா, நமக்கு எந்தெந்த அடிப்படையில் நமக்கு வந்து பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் ஆராயணும். இப்போ வந்து ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே போர் தொடுத்ததுன்னு சொன்னால் உக்ரைன் சின்ன நாடு, இவங்க பெரிய நாடு, டப்புன்னு புந்து அடிச்சு விட்டாங்க. ஆனால் போர் ஏன் முடியல? 3 வருஷம் 4 வருஷம் நடக்குது. நம்ம அப்படி போர் 4 வருஷம் 5 வருஷம் நம்ம வந்து ஒரு சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. இன்னொரு நாட்டோட நம்ம வளர்ச்சி கெட்டு போய்டும், நம்ம இளைஞர்களின் எதிர்காலம் கெட்டு போய்டும், நமக்கு வர வேண்டிய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வராது. நம்ம குறுகிய கால போராக நடத்தணும். அந்த போரில் பாகிஸ்தானை நிர்மூலமாக்கணும். இதுதான் இந்திய அரசாங்கத்தினுடைய எய்மாக இருக்குது. அதற்கான உச்சகட்ட விஷயங்களெல்லாம் பண்ணியாச்சு. அணு ஆயுதத்தை தாக்கி விடுவோம், அணு ஆயுதத்தை கொண்டு இந்தியாவை தாக்கி விடுவோம்னு பாகிஸ்தான் சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஆல்ரெடி அணு ஆயுதத்தை ஏவியாச்சு. அவருடைய ஜீவாதாரமாக இருக்கக்கூடிய, அவனுக்கு உணவு உற்பத்திக்கு பயன்படக்கூடிய, குடிநீருக்கு பயன்படுத்தக்கூடிய, ஃபேக்டரிக்கு பயன்படுத்தக்கூடிய, மின்சாரம் தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய தண்ணீரை தடுத்து நிப்பாட்டியாச்சு. நேற்று ஆரம்பிச்சாச்சு, இப்போ 1ஆம் தேதி ஆரம்பிச்சாச்சு பணிகள். அங்கே 6 மின் நிலையங்களை கட்டி நீரை தேக்க போகிறோம். இப்போ ஆல்ரெடி நம்மளால் 30% நீரை பாகிஸ்தானுக்கு போடாமல் தடுக்கிறோம். என்னைக்கு திறப்போம் என்னைக்கு திறக்க மாட்டோம்னு அவனுக்கு தகவல் சொல்ல மாட்டோம். ஆனால் ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கிறோம். திறக்கிற நேரத்தில் திறக்க மாட்டோம், திறக்கக்கூடாத நேரத்தில் திறப்போம். அப்போ அவனுடைய விவசாய பணிகளை அவன் திட்டமிட முடியாது. விவசாயம் பாதிக்குள்ளாகும். விவசாயம் பாதிக்குள்ளானா உள்நாட்டில் பிரச்சனை ஏற்படும், பணவீக்கம் அதிகரிக்கும், உணவுப் பொருட்களின் விலை அதிகரிக்கும். அதனால் பாகிஸ்தானில் உள்நாட்டு கலவரம் ஏற்படும். அந்த அரசாங்கம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வந்து நம்மள்கிட்ட காலில் வந்து விழுந்து ஆகணும். அதற்கான சூழ்நிலை உருவாக்க தான் இந்த நதிநீர் பிரச்சனையை முடிச்சிருக்கிறோம். அதே போல் பார்மசிட்டிகல்ஸுக்கு ஏற்றுமதிக்கு தடை விதிச்சாச்சு, வான்பரப்பை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. இப்போ பாகிஸ்தான் வந்து அவங்க வான்பரப்பை நம்மளை பயன்படுத்தக்கூடாதுன்ட்டாங்க, அவங்க நம்ம வான்பரப்பை அவங்க பயன்படுத்தக்கூடாதுன்ட்டோம். இப்போ என்ன, மற்ற உலக நாடுகள் நம்ம வான்பரப்பை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தானை மற்ற உலக நாடுகள் புறக்கணிச்சிட்டாங்க. அப்போ அதனால் அவர்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு $2 லட்சம் மேலே லாஸ் ஆகிட்டு இருக்கு. அவங்களுக்கு வர வேண்டிய வருமானம் வரல. ஒவ்வொரு நாளும் அவர்கள் மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. 30 நாள் போயிடுச்சுன்னா 900 கோடி ரூபாய் அவங்க இழப்பை சந்திப்பாங்கன்னு ஒரு புள்ளி விவரத்தோடு மேஜர் மதன்குமார் பேசுறாரு. 900 கோடி கடன் கொடுக்கறதா உலக வங்கி சொன்னிச்சு. அந்த 900 கோடி அந்த 30 நாள் கடன் வரத்துக்குள்ளே லாஸை சந்திச்சிடும். அவன் எங்கேருந்து மக்களுக்கு நன்மை செய்வான், அவன் எங்கேருந்து உள்கட்டமைப்பை மேம்படுத்துவான், அவன் எங்கேருந்து மக்களுக்கு சோறு போடுவான். ஏற்கனவே அவங்க சோறு இல்லை, தண்ணி இல்லை, பெட்ரோல் இல்லை, டீசல் இல்லை. அங்கே இருக்கிற எரிபொருளே 15 நாளைக்கு தான் பாகிஸ்தான்காரன்ட்ட இருக்கு. இதெல்லாம் நமக்கு ப்ளஸ்ஸாக பார்க்குறப்ப அவன்கிட்ட இருக்கிற ஆயுதம் என்ன, அவன் அணுகுண்டு வச்சிருக்கிறான். அந்த அணுகுண்டு நம்மள்ட்டையும் இருக்குது. நம்மள்கிட்ட இருக்கிற அணுகுண்டு தீபாவளி அணுகுண்டு இல்லை, அவன்கிட்ட இருக்கிற அணுகுண்டு ரியல் அணுகுண்டு இல்லை. ரெண்டு பேரும் அணுகுண்டு வீசினாலும் வெடிக்கும், ரெண்டு தேசமும் அதனால் பாதிப்புக்குள்ளாகும். இதெல்லாம் ஆராயணும், அதெல்லாம் உண்மை நிலைமையை புரியணும். அதற்காக காலம் எடுத்துக்கிறாங்க. காலம் எடுத்து எல்லா விதமான எந்தெந்த பாதிப்பெல்லாம் வரும், நம்ம வந்து அவனை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கான பாதிப்புகள் என்னன்னு முதல்ல ஆராய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, ஆராய்ச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக தான் தொடர்ந்து மீட்டிங் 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 மீட்டிங்னு போட்டுக்கிட்டே இருக்கார் நரேந்திர மோடி. இது வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம்னு ஒரு விஷயத்தை செஞ்சிட முடியாது சார். இது ஒரு அந்தாண்ட இருக்கிறது ஒரு நாடு. நம்ம 4வது இராணுவ பெரிய நாடு உலகத்தில், அவன் 12வது உலகத்தில் பெரிய இராணுவ பலம் கொண்ட 12வது நாடு, நம்ம 4வது நாடு. ஸோ அவன் ஒரு நாடு தேசமாக வச்சிருக்கிறான். ஆனால் அவன் தீவிரவாதத்தை உற்பத்தி பண்ணுறான். தீவிரவாதம் மூலியமாக பிராக்சி வார நம்ம மேலே தொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அவனை அடிக்கணும், அவனுக்கு பாடம் கற்பிக்கணும், அந்த நாட்டு மக்களுக்கு பாடம் கற்பிக்கணும். ஒழுங்கான ஆட்சியாளர்களையும் ஒழுங்கான நிர்வாகத்தையும் அவர்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு அவனுக்கு முஸ்தீப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இந்த விஷயங்களை நம்ம பண்ணணும். இந்த விஷயங்களை நம்ம பண்ணி ஏன் ஆப்கானிஸ்தானுக்கு போய் நம்ம அதிகாரிகள் பேசிட்டு வராங்க? ஏன்னா அதனால கஜகஸ்தான் ஒரு ஊர் நாடு இருக்குது, அந்த நாட்டில் நமக்கு ஏர்ஃபேஸ் இருக்குது. அந்த ஏர்ஃபேஸை பயன்படுத்தணும்னா நமக்கு ஆப்கானிஸ்தான் வரை கடந்து வந்து தான் நம்ம ஏர்ஃபேஸை பயன்படுத்த முடியும். அதுக்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இப்போ பாகிஸ்தான் என்ன பண்ணி வச்சிருக்காங்க, மொத்த இராணுவத்தை வந்து இந்திய பார்டரில் வச்சிருக்காங்க. நம்ம பின்னாடியிலேருந்து அடித்தவன் என்ன பண்ணுவான், இராணுவத்தை மூவ் பண்ண முடியாது.
INS விக்ராந்தை கொண்டு போய் சிந்து நதிக்கிட்ட வச்சாங்க. ஸோ எல்லா ஃபோர்ஸையும் கொண்டு வந்து அங்கே நிப்பாட்டினான், திரும்பி வந்துருச்சு. திரும்ப எல்லா ஃபோர்ஸையும் இந்த பக்கம் கொண்டு வர்றான். இதற்கெல்லாம் அவனுக்கு செலவு பிடிக்குது. அந்த செலவை சமாளிக்க முடியாமல் அவன் திணறுவான். வார் காலத்தில் போர் துவங்கி விட்டதென்றால் அந்த காலகட்டத்தில் செலவு பண்ண அவன்கிட்ட பணம் இருக்காது, பயன்படுத்துறதுக்கு ஃபீவல் இருக்காது. இதே போல் ஒரு சூழ்நிலையை அவனை உருவாக்கி அவனை வந்து கையேறு நிலையிலாக்கி அவனை அடிக்கணும். அப்பதான் குறுகிய கால போராகவும் மிக கடுமையான போராகவும் அதை நடத்தி முடிக்க முடியும். அதற்கான முயற்சியை தான் இந்திய அரசாங்கம் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறது. இவர்கள் நினைப்பது போல் தீபாவளிக்கு பட்டாசு வாங்கிட்டு வந்து வெடிக்கிறா போல இன்னொரு நாட்டின் மீது போய் பீரங்கி குண்டுகளை பாய்ச்ச முடியாது, ஏவுகணைகளை வீச முடியாது. இதை இந்த அல்லக்கைகளும் நல்லக்கைகளும் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், தமிழகத்தில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா திமுக 4 ஆண்ட சாதனையை வந்துட்டு மக்களிடத்தில் எடுத்து உரிச்சு வாக்குகள் சேகரிங்க அப்படின்னு சொல்லி திமுகவினருக்கு முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு உத்தரவிட்டிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
நேற்று எங்கேயோ பேசியிருக்கார் முதலமைச்சர், இன்னும் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் பாக்கி இருக்கிறது, அதை நான் மறுக்கவும் இல்லை மாற்றவும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மகளிருக்கான உரிமை தொகை 1000 ரூபா கொடுத்தார்ல, அதனுடைய ஃபங்க்ஷன் காஞ்சிபுரத்தில் நடந்துச்சு. அந்த காஞ்சிபுரத்து விழாவில் வந்து இந்த விழாவை துவக்கி இந்த திட்டத்தை துவக்கி வச்சு பேசிய முதலமைச்சர் 99 விழுக்காடு தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டு விட்டன, இந்த ஒன்றும் இன்னைக்கு நிறைவேறியாச்சு, 100% திட்டங்கள் நிறைவேறிவிட்டன சொன்னார. அந்த வாய் நாரவாயா, இந்த வாய் நல்ல வாயா, இல்லை இந்த வாய் நாரவாயா, இல்லை அந்த வாய் நல்ல வாயா? நீட்டை நீக்கிடுவோம் ரகசியம் தெரியும் நாங்க. அப்பனும் மூணு மாறி மாறி நீட்டை நீக்கவே இல்லை. நேற்று வரைக்கும் நீட் எக்ஸாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் 10 வருஷம் நடக்கும், இன்னும் 100 வருஷம் ஆனாலும் நீட் தேர்வு நடக்க தான் போகுது. இவனை உச்சநீதிமன்றம் போய் தான் அதுக்கு பரிகாரம் தேடணும். உச்சநீதிமன்றம் இவனை போக மாட்டோம்னா போனால் செருப்பால் அடித்து அனுப்பிட்டு உச்சநீதிமன்றம், கரெக்டுங்களா? போக மாட்டானுங்க. வீட்டுக்கு வீடு மின்சாரத்தை வந்து மாதத்துக்கு மாதம் மாதம் கணக்கிட்டு உங்களுக்கு மின்கட்டணம் செலுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தருவோம் நாங்கள் ஜெயிச்சு வந்தா. இன்னை வரைக்கும் அதற்கான முன்னெடுப்பே எடுக்கலை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அரசு ஊழியர்களுக்கு தருவோம் நானுங்க. கமிட்டி அமைச்சிருக்கோம், கமிட்டி குழு ஆராய்ஞ்சு அறிக்கையை வந்து ஆகஸ்ட் மாதம் தருமா. ஆகஸ்ட் மாதம் அடுத்த 2 மாதத்தில் எலெக்ஷன் ஃபீவர் வந்துடும். நீ எங்கே இருந்தாலும் நடவடிக்கை எடுத்து அரசு ஊழியருக்கு நல்லா செய்ய போகிற. போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடினப்ப நாங்கள் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய கோரிக்கை முழுமையாக நிறைவேற்றப்பட்டு உங்களுக்கு பிடித்தம் செய்யப்பட்ட ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் முழுசும் நாங்கள் உடனே தந்துருவோம். நானும் தரவே இல்லை. 514 தேர்தல் வாக்குறுதிகளை கிட்டத்தட்ட கொடுத்துட்டு அதில் 14 வாக்குறுதி நிறைவேற்றிருந்தால் பெரிய விஷயம். நாங்கள் சொன்னதையும் செய்வோம், சொல்லாதையும் செய்வோம். மக்களை ஏமாற்றி, மக்களை முட்டாளாக்கி, மக்களை மடையர்களாக்கி நினைத்து கொண்டு மக்களை ஏமாற்றும் செயலை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. 4 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ சொல்றாரு வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை, அதனை மறைக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லைங்கிறார். அப்போ இத்தனை நாள் 95%, 90%, 99% சொன்னதெல்லாம் மக்களை ஏமாற்றக்கூடிய செயல் தானே. வருஷத்துக்கு 50,000 பேருக்கு வந்து நான் அரசு வேலை தருவேன்னு சொன்னேன். இப்போ 4 வருஷத்துல 2 லட்சம் பேருக்கு வேலை தந்துருக்கணும். 2 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கியா நீ? அப்போ ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்களை வந்து நிரந்தரம் பண்ணுவேன்னு சொன்ன சொல்லி செஞ்சிருக்கியா நீனு? கொரோனா காலத்தில் வேலை செஞ்ச முன்கள பணியாளர்களையும் செவிலியர்களையும் பர்மனன்ட் பண்ணுவேன்னு சொன்ன செஞ்சிருக்கியா நீ? எதை செஞ்சிருக்கிற? குடும்ப அட்டைத்தாரர்கள் அனைத்து பெண்களுக்கும் ஒரு உரிமை தொகை தருவோம்னு, ஆனால் 2 வருஷம் கழிச்சு கொடுத்துவிட்டு 2 வருஷம் கழிச்சு வந்து தகுதி வாய்ந்த மகளிருக்கு தருவோம்னு. என் திட்டத்தை நீ முழுசாக செய்யவும் இல்லை. திட்டத்தில் 90% மேலே எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றலை. நிறைவேற்ற வாக்குறுதிகளையும் அறகுறையாக நிறைவேற்றி வச்சிருக்கிற. எந்த நல்லதையும் இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்கு செய்யவில்லை. கள்ளச்சாராய சாவில் சாதனை பிடித்தது, கடன் வாங்குவதில் சாதனை புரிந்துள்ளது, கொலை கொள்ளை வழக்குகள் ஒரு அதிகரிப்பதில் சாதனை புரிந்துள்ளது, போக்சோ வழக்குகள் ஒரு வருடத்தில் 2 வருடத்தில் 16,000 வழக்குகள் பதியப்படும் அளவுக்கு சாதனை புரிந்திருக்கிறது. குற்றவாளிகளுக்கும் கொலை குற்றவாளிகளுக்கும் பாலியல் குற்றவாளிகளுக்கும் குழந்தைகளில் பாலியல் தொந்தரவு செய்பவர்களுக்கும் பாதுகாப்பு அரணாக இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் மன்றத்தில் நாம் எடுத்து பலமாக எடுத்து சொல்வதன் காரணமாக இன்று அவர்கள் பிதற்றி கொண்டிருக்கிறார்கள். 4 ஆண்டு ஆட்சி கால சாதனை என்ன அதை சொல்லு. நீ என்னத்தை சாதிச்சிருக்க? Edapadi 4 வருஷம் ஆட்சியில் இருந்தார். 11 மருத்துவக் கல்லூரிகள் அரசு மருத்துவக் கல்லூரியில் வாங்கிட்டு வந்தார் மத்திய அரசாங்கத்தை பேசி. நீ எத்தனை மருத்துவக் கல்லூரியில் வாங்கிட்டு வந்த? எத்தனை மருத்துவக் கல்லூரியில் தமிழ்நாட்டுக்கு நீ வாங்கிட்டு வந்த? பிரைவேட் மருத்துவக் கல்லூரி வாங்கிட்டு வந்திருக்கலாம். அரசு மருத்துவக் கல்லூரியில் எத்தனை மருத்துவக் கல்லூரியில் தமிழ்நாட்டுக்கு நீ அதிகமாக இந்த 4.5 ஆண்டுகளில் நீ வாங்கிட்டு வந்திருக்கிற? உன் மோகம் போய் பிரதமர் ஒருத்தரை சந்திச்சு வந்தார், நீ சந்திச்சுட்டு வந்த. பிரதமர் வந்த விழாக்கள் முல்லாம் இந்த ராமேஸ்வரத்தில் வந்த விழாவை தவிர பாக்கி அத்தனை விழாக்களிலும் பிரதமரோட சேர்ந்து நின்ன. அவர்கிட்ட பேசி அவர்கிட்ட சொல்லி எனக்கு புது மாவட்டங்கள் உருவாயிருக்கு, மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்பது எங்கள் அப்பனினுடைய கனவு, அதனால் இந்த 3-4 மாவட்டங்களுக்கு மருத்துவக் கல்லூரி இல்லை, மருத்துவக் கல்லூரி கொடுங்கன்னு கேட்டிருக்கியா? வாங்கிட்டு வந்திருக்கியா? எதை தொட்டாலும் மத்திய அரசாங்கம் செஞ்சால் எதிர்க்க வேண்டியது. புதிய கொள்கை கொள்கைனா எதிர்க்க வேண்டியது, விவசாய கொள்கைனா எதிர்க்க வேண்டியது, விவசாய திருத்த சட்டம்னா எதிர்க்க வேண்டியது, சிஏன்னா எதிர்க்க வேண்டியது. இன்னைக்கு பகல்காம் தாக்குதல் குறித்து உதயநிதியும் பேசல, முதலமைச்சரும் பேசல. உதயநிதி எங்க இருக்காருன்னே தெரியல. அடுத்த சிஎம் அவரு அப்படிதான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதை பத்தி ஒரு வார்த்தை பேசல. மேற்கு வங்கத்தில் நடந்த கலவரங்களை பத்தி ஒரு வார்த்தை பேசல. தமிழ்நாட்டு மக்களை பத்தி கவலைப்படல. தமிழ்நாட்டில் ஒரு பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக மாணவிக்கு பல்கலைக்கழக வளாகத்தில் பாதுகாப்பு இல்லை. உன் கட்சிக்காரன் வந்து அட்டூழியம் பண்றான், உன் கட்சிக்காரன் போதை மருந்து கடத்திவிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கான், உன் அமைச்சர் வந்து நீ சொன்ன குற்றச்சாட்டில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோடனே நீ வந்து மீட்டு கொண்டு வந்து அமைச்சராக்குன, திரும்ப பதவியை இழந்துட்டு உட்காந்துருக்கான். ஓ அமைச்சர் ஏட்டி பூட்டி பேசி கோர்ட் உத்தரவிட்டதுனால அமைச்சர் பதவி இழந்துட்டு இருக்கான். இன்னும் ஒரு டஜன் அமைச்சர் இருக்காங்க. அமைச்சர் பதவியை இழக்கிறதுக்கு இந்த 10 மாசத்துல உங்கள் திமுக ஆட்சி ஒரு கேவலமான ஒரு கேடுகட்ட ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, தீய சக்தி ஆட்சி. எனவே இந்த ஆட்சி 2026 வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தப்பட வேண்டும். வீழ்த்தப்படுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளையும் CHANAKYAA அமித்ஷா எடுத்து விட்டார். நிச்சயம் இவர்கள் கூப்புக்கு செல்வார்கள். 2026க்கு பிறகு அடுத்த தேர்தல் 2031 வருவதற்குள் திமுக என்ற கட்சியை தமிழ்நாட்டில் இருக்காத அளவுக்கு அழித்து ஒழிக்கப்பட வேண்டும். அதற்கான செயல்களை அடுத்து வரக்கூடிய ஆட்சி மிகச் சிறப்பான ஆட்சியை கொடுத்து திமுகவை அழிப்பதற்கான ஒழிப்பதற்கான வேலையை செய்யணும். அதுதான் நேற்று Annamalai செஞ்சிருக்காங்க. எத்தனை கட்சி கூட்டணி வர்றதுங்க முக்கியம் கிடையாது, எத்தனை கட்சி கூட இருக்க போறதுங்கிறது முக்கியம் கிடையாது. ஆனால் நம்ம அடுத்த ஆட்சிக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோங்கிறத மக்கள் மன்றத்தை போய் சேர்க்கணும். அதுதான் முக்கியமான பணியாக நான் பார்க்குறேன்னாரு. அந்த பணிகளை செய்து முடிக்கும் பொழுது திமுக என்கின்ற கட்சி இனி தமிழகத்திற்கு ஆட்சிக்கே வர முடியாத ஒரு சூழலை 2026 வெற்றிக்கு பிறகு அமையக்கூடிய புதிய ஆட்சி அதை செய்து முடிக்கும். அதை செய்து முடிக்க BJP கூட நிற்கும். அதற்கு அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது திமுக துடைத்து எரியப்படும்.